சரியான இதுதானே. சின்னதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பெருசுனா ஒத்த கிலோ எடுத்துக்கிட்டு வருவா.
போலாம், நீளம் இருக்குல்ல.
அது ஆ ரோட்டு கொண்டு வா, அதை வச்சு ரோட்டு கொண்டு வந்துடு.
அண்ணா, அவன் காலுக்கு அடிக்க பாரு ஒரு ஆள்.
இந்த முன்னாடி அடி. அதை தூக்கி தூக்கி இப்படி காட்டு மேலே கொஞ்சம். ஆ சரியான இதுதானே.
கையே வலிக்கல. சே, அவ்வளோ வராது. ஏய், எப்படி பாருங்க சார்.
அவ்வளோ சின்னதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பெருசுனா ஒத்த கிலோ எடுத்துக்கிட்டு வருவா.
போலாம், நீளம் இருக்குல்ல.
ஏ.
எதுல நம்ம அடிச்சு வலையில.
அப்பா.
ஒரு சின்ன பிள்ளை படுத்து வந்த மாதிரி இருக்கானே.
சாயா பசி தான் வலை வந்துதான்.
கிணத்துக்குலையா?
கிணத்துக்குள்ள போடாத, குளத்துக்குள்ளே போடு.
செத்துருமா? இதுக்கப்புறம் இருக்குமாண்ணே?
சே சாவாது. இதை போட்டோம்னா நாத்தக்கடா போகும், மவளியை தின்னுட்டு கிடக்கும்.
கழிச்சிடணும்.
ஐயோ, ஒரு போனாடி.
மயிரை திங்கும், இதான் திங்கும்.
யாருக்கு?
அது உள்ளே எவ்வளோ தேலி கிடக்கு,
என் அப்பாட்ட யாரோ கேட்டாவலாம்.
கொடுத்து விடணும். ஆமா, என்ன வித்துருங்க.
கேட்டாவா?
எல்லாம் கடையில கொடுத்துருவோம்.
வெட்டி கறி துண்டு மாதிரி கூட இருக்கும்.
5 கிலோ இருக்குமா?
மண்டையே 3-4 கிலோ இருக்கும் போல தெரியுது.
இந்த பிஎஸ்எல் கம்பெனி மண்டே
ஏய், எப்படி வருது பாரு. ஏலா எரியும்லா அப்படின்ட்டு வர மாதிரி இருக்க.
44.
44
05.
கடையில கொடுத்தா வித்துடலாம்டா.
05.
39 36.